ஐ சூப்பரா இருக்கிற நீ.
ஏன்டா இப்படி பேசுற?
அக்கா ஒரே ஒரு தரம் ஊவா, ஒரே ஒரு தரம் ஊவா,
இல்லடா, அப்படிப்பட்ட ஆளு நானு.
ஒரே ஒரு தரம் ஊவா,
ஐய், அது உள்ள இருக்காடா.
ஒரே ஒரு தரம் ஐ ஐ ஐ ஐ ஒரே ஒரு தரம் ஐ அக்கா தானா நடித்தவரியா எல்லாருக்கும் கொடுவாங்க.
நான் அந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன். ஐ முடியாதுடா. ஐ நீ எனக்கு தம்பி தானே நீனு. அட அட பாவி, என்ன பொறுத்து இவனு சொன்ன நியாயமாடா இது?
அக்காடி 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 என் வாயில பூரா அது போடி.
அக்கா சொல்லுடா. அக்கா அக்காடா.
அக்காடி.
இத பாரு, தந்தை குறை பரம் நம்ம எங்க செல்ல வேண்டும்?
ஆ ஆ எங்க போனா?
சப்த சாகரத்தை வாழக்கூடிய சுந்தர உபச்சந்திரனை பார்க்க வேண்டும்.
ஆமா நான் பார்க்கணும்.
பார்க்கணும்.
நான் பார்ப்பனா நீ நீயும் பார்க்கணும்.
ஆகினால அங்க செல்ல வேண்டும்.
ஆ ஆமா.
எப்படி செல்ல வேண்டும்?
எப்படி இப்படி போலாமா?
ஏண்டா தம்பி எப்படி
இப்படியே போய் அப்படி போவோம்.
எதுக்குடா?
போலாமான்னு கேட்டியா?
ஏய் அந்த ஸ்டாப் என்னடா பையன் நீ எதாவது பேசுற நீனு?
சரி வசனத்தை மறந்துட்டேன்.
டேய் மாமா உங்களை நம்ம பார்க்க வேண்டும்.
மாமாங்களை மாமாங்களை பார்க்கணுமா?
மாமா ஆமாண்டா, அவங்கள பார்க்கணும்.
ஐயோ அது ஏன் தூங்குறா?
எப்படி தெரியுமா?
எப்படி?
டேய் நான் தூங்கியே நாடா
நான் தூங்கியே ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது.
ஆ
ஆ, ஓ, பூ பூக்கும் மாசம் தை மாசம், நாளெல்லாம் ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
அலே
எமக்கு பயந்து தேவலோக அதிபர்கள் ஓட்டோட்டமாக மறைந்து விட்டார்கள். இருப்பினும் அவர்களை துரத்தி வருகின்றோம். எமக்கேற்ற ஒரு மணப்பெண்ணை காண வருகின்றோம். இருப்பினும் இவ்வளவு தூரம் தேவ இந்திரனை துரத்தி வந்து என் கால்களோ அயர்தியாக இருக்கிறது. அதோ தெரிகிறது வட்டப்பாறை. அந்த வட்டப்பாறை மீது சிறிது நேரம் ஓய்வெடுத்த பிறகு தேவர்களை தேடிச் செல்லலாம். ஆகட்டும்.
வாய்க்காலையும் பயக்காட்டையும் படைத்தான் எவர்கன ராமதேவதை.
வாய்க்காலையோ வயக்காட்டையோ படைத்தாய்
ஆ ஓ பூ பூக்கும் மாசம் தை மாசம் லாலாலாம் ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
தம்பி வந்து விட்டோம்.
அக்காடி அக்காடி ஒரே ஒரு தடவை உமா.
இச்சி போடா போடா. டேய் இங்க பாரு, சப்தசாகர தீவு ஆளக்கூடிய சுந்தரனை பார்க்க வேண்டும்.
இப்போ நம்ம எங்க வந்துக்கிறோம்? ஆ ஆமா ஆமா ஆமா.
சுந்தரன் உபச்சந்திரன் பார்க்க வேண்டும். எங்க இருக்கான்னு பாருடா.
அங்க அக்காடி யா யாரோ சாமி கும்பிட்டு அப்படியே விட்டு போட்டுக்கிறாங்க போல.
ஆ அக்கா சொல்லுடா. எதை விட்டுட்டாங்க?
பாரு.
சாமி கும்பிட்டுட்டாங்க.
ஆ வாமுனி சம்முனி மாதிரி.
ஏண்டா?
ஆ
ஆமா, உங்க தந்தை கூறினாரு அந்த சுந்தரன் அவரா இருக்குமா?
ஆ ஆ ஆ சுந்தரம் அவரா இருந்தா கூட இது மாதிரி இருப்பாரு.
எப்படி யாரு பாருடா.
அக்காடியா அவர் யார் எழுப்பு தேவையில்ல. இப்போ நம்ம வந்துக்கிட்டா கானகம்.
ஆமா, காட்டுல என்ன இருக்கும்?
காட்டுல என்ன இருக்கும்? சிங்கம், புலி, கரடி இதெல்லாம் இருக்கும்.
புலி. ஆமா, இதுதான் இருக்கும்.
இப்போ நம்ம எல்லாம் ஆபத்துல இருக்கிற மாதிரி நம்ம சிங்கம் புலின்னு கத்துவோம். அவர் ஏந்துக்கிறா பார்க்கலாமா?
அப்படியா? அப்படியா?
சிங்கம் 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 புலி சிங்கம் புலி. நீ ஏன்டா பயந்து ஓடுற போட்டா? நாங்களே உன்னை பார்த்து பயப்படணும் போல. எக்காயா எக்காயா சூத்து பண்ணி பெரிய அது பெரிய காண்டாமிருகம் மாதிரி இருக்கிறான்.
அப்படியா?
அக்கா வந்திருக்கண்டா.
அக்கா வந்திருக்கண்டா.
டப்பாங் டப்பாங்கடா.
ஏய், யாரு நீங்க?
ஐயா
ஆளை பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்குது.
நாங்கள் நைட்டில் ஆடு திருடுறவங்க.
எந்த ஊருக்கு வந்துக்கிறீங்க?
ஆமாம், ஆடு திருட்டு போகலான்னு.
அட திருச்சு போட்டு.
ஐயா, நாங்கள் இந்த கானகத்தில் வந்து மாட்டிக்கணும். எங்களுக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது.
கிடையாது.
நாங்கள் ஒரு அனாதை.
யார் நீங்க?
ஆமாம்,
ஏன் இப்படி இருக்கிற?
அது எங்கள் அக்கா பிறக்கணும்னு எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் அம்மன் கோயிலில் ஊந்து ஊந்து வேணுனாங்க.
இது உன்னுடைய அக்கா.
ஆ, என் அக்காடி.
ஆ?
ஆ
அக்கா பேர் என்ன?
ஆ திருவத்தூமி
ம் தும்மி.
திருவர்தம்மை திருவர்தம்மா.
அருமையான பெயர்.
ஆமாம், குலேந்திரன்.
உன் பேர் என்ன? ஜெய். என்னடா நல்லா தானே இருக்கிற? நல்லா தானடா இருக்கிற?
நல்லாதாங்கிறான்.
அது என்ன மாதிரி பேர் தெரியுமா?
குலேந்திரன்
மடையா. அது எப்பேற்பட்ட பெயர் தெரியுமா?
எப்பேற்பட்ட பேர்?
இப்படி வா. பாரதம் இருக்கிறது அல்லவா? பாரதம் பஞ்சபாண்டவர்கள் ஐவர் ராஜாக்கள்.
ஆமாம் ஆமாம்.
யார் யாரு?
யார் யார்?
தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவர்கள், ஐவர் ராஜாக்கள்.
தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவன். ஆமாங்க.
இந்த ஐவர் ராஜாக்களிலே நடுப்பிறந்தவன் யார் தெரியுமா?
யாரு?
அர்ஜுனன்.
அர்ஜுனன்.
அர்ஜுனனுக்கும் மல்லிக்கும் பிறந்தவன் தான் புலேந்திரன் என்ற ஒரு பெயர்.
ஆ, குலேந்திரன்.
அழகான ஒரு தமிழ் பெயரை வைத்துக் கொண்டு ஏன்டா இந்த மாதிரி அசிங்கப்படுத்துற?
அது எங்க
யாராரோ என்னென்னத்துக்கோ ஏந்துறாங்க, நீ ஏன் அதுக்கு போய் ஏந்துற?
இல்லை, எங்கள் அக்கா பிறக்கணும்னு அம்மன் கோயில் வேணாங்க. எங்கள் அக்காவுக்கு பிறந்துருச்சியா?
அழகா பிறந்துடுச்சு,
நான் பிறக்கணும்னு எங்கள் அப்பா எங்கள் அம்மா ஆஞ்சநேயர் கோயிலில் போய் வேணாங்க.
அதான் இப்படி இருக்குதா?
அக்கா அக்கா அக்காடி.
சரி
ஆ ஆ
இங்க வா. அக்கா பேரு திலர்தமை.
திரதமை
அழகாக இருக்கிறது பெயர்.
சூப்பர் பிகர் எங்கள் அக்கா.
ஏய்
அக்காவை சூப்பர் பிகர்னு சொன்ன மொத தம்பி நீ தாண்டா.
அக்கா சொல்லக்கூடாது அக்கா.
ஆமா, இங்க வா.
சொல்லக்கூடாதுடா.
அதனால எனக்கு ஒரு ஆசை வந்து விட்டது.
ஆ வந்துருச்சுன்னா அப்படி போய் வர வேண்டியதுதானே?
என்னது மண்டையா?
வந்துச்சு இல்லையா? ஆ
உருவம் தான் பிடிக்குதுன்னு பார்த்தாக்கா பேசுற பேச்சும் இந்த மாதிரி இருக்குது, அரைக்குறையா இருக்குது. ஆ சரி, கானகவாசிகள் அப்படித்தான் இருப்பீங்க, இருந்தாலும் பரவாயில்லை.
ஆ ஆ
இதுவரை மங்கையரை நான் கண்டது கிடையாது, பார்த்தது கிடையாது.
பார்த்ததே கிடையாது. பாரா
இவ்வளவு லட்சணம் பொருந்திய மங்கை இதுவரை கண்டதே கிடையாது.
அக்கா, அக்கா
ஆ
ஆ
உன்னை சூப்பர் பிகர் சொல்றாரு.
டேய், அதனால
ஏன் எங்கள் அக்கா உன்னை லோ பண்ணுறியா?
என்ன பண்ற?
லோ
லோவா?
அதான் டிஷும் டிஷும்.
அதெல்லாம் பண்ணி லோல் பண்றவன் நான் கிடையாதுடா. ஆமா, இங்க வா, இப்படி வா.
அப்புறம் ஆ
அழகான இந்த மங்கை உனக்கு அக்கா.
ஆ ஆமாம் அக்கா.
மச்சான்
அப்படியே தூக்கி வாயில வச்சா.
அரைகுறையா இருக்குது. நான் என்ன பண்ணி பார்க்க போறேன்னு தெரியல.
நானும் தப்பா சொன்னேன்.
மச்சான் என்பது உறவு முறை வார்த்தை.
ஆ
உனக்கு அக்காவை நான் திருமணம் செய்து கொண்டால் நீ எனக்கு மச்சான் தானே?
ஆ மச்சான். சரி, அப்படியே எடுத்து வச்சிருவேன் நான்.
ஏய் இவா, அதனால நீ என்ன செய்வே ஏது செய்வே எனக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ
இந்த பாரு, உன்னுடைய அக்காவை எனக்கு திருமணம் செய்து கொடு.
அக்காவனா கூட்டி கொடுக்கணும்.
டேய் திருமணம் செய்து கொடுறா.
ஆ ஆ
உனக்கு என்ன தெரியுமா பரிசு? மாடி மேலே மாடி.
மாடி மேல மாடி.
ஆமா, மாடி மேல மாடி கட்டி ஏழாவது மாடியிலே குளிரூட்டப்பட்ட அறை ஏசி வச்சு கொடுக்குறேன்டா.
ஆ ஆ எய்ட்ஸ் வச்சு கொடுக்குறியா?
ஐயோ, அதுதான் உனக்கு வர்றது லோன் கொடுங்க இப்போ.
ஏசி ஏசி ஏங்க?
ஆமா, அது மட்டும் கிடையாது, அது மட்டும் கிடையாது, சுத்தீரி ஃபேன் வச்சு கொடுக்குறேன்.
ஆ ஆ ஐயோ சுற்றி பேனு வைப்பீங்களா?
யாரு வாரி போட்டுருச்சா?
இந்த சுத்துமே அதானே?
மின் விசிறி.
அதான் அதான் அதான்.
அது மட்டும் கிடையாது, அமருவதற்கு தங்க சோபா.
ஆ ஆ தங்க சோபாவா?
ஆ ம்
அக்காடியா இவனை இப்படியே இழுத்துன்னு ஒரே கார் வச்சுக்கிட்டு மாதிரியா?
ஏண்டா
இல்லை எனக்கு இன்னும் தர இருக்கா?
சாப்பிடுவதற்கு
பீ தரியா?
வெள்ளி தட்டு.
வெளி தட்டா?
ஆமா, நீர் குடிப்பதற்கு வெள்ளி டம்ளர்.
ஐயோ வெளி. ஆ ஐயோ எல்லாமே ஐயோ.
அக்காவிடத்திலே சென்று ஏய் சம்மதத்தை வாங்கிடுவா.
ஆ ஐயோ அக்காடி நம்ம வந் நம்ம வந்தோம்ல அந்த வேலை முடிய போகுது.
என்னடா ஆச்சு? என்ன சொன்னாரு? ஆமா, முடிய போதா?
மா இப்போ ரெடியாகுது.
என்னது?
நீ போனீன்னா சனி ஆயிடலாம்.
லட்சுமி
ஏன்னா எனக்கா மாடி மேலே மாடி கட்டி சோபா ஏசி வேணு அந்த இதெல்லாம் எல்லாம் தராங்க அக்கா.
சனி ஆயிடலாமா? மாடி கட்டி ஏய் ஏசி ஏசிடா. அப்படியா?
நம்ம வந்த காரியம் முடிய போகுது.
முடிய போகுது.
நீ என்ன பண்ணுற? போய் நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணு.
பண்ணு.
எப்படின்னா எப்படின்னா கழிச்சிடணும், அவனை முச்சிடணும்.
எத? அப்படியா?
நீ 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 எதை காட்டுறியோ காட்டு.
காட்டு.
அவர் மீதிலாம் அவர் பார்த்துக்காரு.
அப்படியா?
ஏங்க எங்க அக்கா ஓகே சொல்லிச்சு.
அப்படியா?
ஆமா
அக்காவிடம் சிறிது நேரம் தனியாக பேசிவிட்டு வருகிறேன். சிறிது நேரம் ஓய்வு எடுத்துக்கிறியா?
தனியா பே அக்கா
ஆமாடா.
என்னடா?
பார்த்து பேசு, இவன் காராமணி புடுங்குறவன் போலுது. பார்த்து பேசு, காராமணி கோதுற மாதிரி கோச்சிட போறான்.
நான் பார்க்கிறேன்டா.
ஆளு பார்த்தா அண்டா டாக்குற மாதிரி இருக்கிறான்.
அந்த தகரா.
திலோத்தமை, ஆ
ஏங்க ஐயா உங்க சாமான ஆடி கிடக்குது பார்த்து.
போடா.
எங்க அக்கா பார்த்து இது பண்ணுங்க.
டேய் போடா.
ஏய், நான் மாமா கிட்ட பார்த்து பேசி முடிச்சுட்டு வரேன், நீ போவாத.
அக்கா ஒரே ஒரு தடவை உமா.
ஏய்,
திலோத்தமை, பெண்களை கண்டிருக்கிறேன், ஆனால் உன்னை போன்ற ஒரு மங்கையை நான் கண்டது கிடையாது. உன்னை பார்த்தவுடன் உன் மீது எனக்கு ஆசை பிறந்து விட்டது. இதனால் வரையிலும் கட்டிலும் காளையாக நான் வாழ்ந்து வந்தேன். உன்னை பார்த்த முதல் திருமணம் செய்த வேண்டும், இல்லறத்தில் ஈடுபட வேண்டும் என்ற ஆசை பிறந்து விட்டது. எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
பெண்ணே தன்னாசை யாழே மனம் வாடினே, பெண்ணே தன்னாசை யாழே மனம் வாடினே, இத்தனை போலவே நான் மனம் மாறினேன். கண்ணிலே கண்டதும் காதல் வலை வீசினேன். கண்ணிலே கண்டதும் காதல் வலை வீசினேன். காவிய சிலையே உன்மேல் அன்பை தூவினேன். கண்கள் இணைந்தால் காதல் கதிரவன் மறைந்தால் ஊடல் வரும். கண்கள் இணைந்தால் காதல் காலக்கேணம் உன்னால் சந்திரோதயம் பதுங்கி போய போதும் உன் வடியோ. காதலினாலே உருகிடும் இதயம், காதலினாலே உருகிடும் இதயம். கண்ணெண்ணம் கலந்தால் வாழ்வினில் உதயம். இணைந்தால் காதல் கதிரவன் மறைந்தால் உடல் வரும். இணைந்தால் காதல். உன் அழகை பாடுவதற்கு வார்த்தை கிடையாது, நேரம் கிடையாது, சொல்லிக்கொண்டே போகலாம்.
அப்படியா? கிடையாது. அப்படிங்களா?
அப்பேற்பட்ட அழகு உன்னுடைய அழகு.
ம், எப்படிங்க?
எப்படி தெரியுமா? அருயிரே என் அழகே என் வாணியே, அற்புத சிலையே ஆனந்த தேனியே, கண்டவர் மயங்கும் காதல் கலைவாணியே, கண்டவர் மயங்கும் காதல் கலைவாணியே, கலைஞனின் புகழ் பெற கருத்தானது. கதிரவன் மறைந்தால் ஊடல் வரும். கண்கள் இணைந்தால் காதல். உன்னை பார்த்து விட்டேன், காதலாசை கொண்டு விட்டேன், வாழ்ந்தால் உன்னோடு இல்லையே இந்த மண்ணோடு என்று உன்னை கட்டி அணைக்கின்ற வருகின்ற சமயத்திலே என்னை விட்டு விலகி செல்கின்றாயே, காரணம் என்ன?
சமயத்திலே காரணமா? காரணம் ஒன்று இருக்கிறதுங்க.
அப்படியா?
ஆமா, இத பாருங்களேன், உங்களை கட்டி அணைக்க விட முத்தம் கொடுக்கணுமா?
என்ன காரணம்? ஆமா, ஆ,
இந்த இடத்தில் போதாது. நம்முடைய கட்டி அணைக்க விட முத்தம் கொடுக்கணும் என்றால் ஆ பிரிச்சுட்டு போயிடு.
அங்க ஒரு பிரிட்ஜ் அங்க போயிடலாமா? பரவாயில்ல.
இத பாருங்க, எப்படி தெரியுமா?
எப்படி இப்போ
நாம இருவருக்கும் திருமணம் செய்யணும். தாலி திருமணத்துக்கு அப்புறம் தான் நம்ம இருவரும் கட்டி அடிக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டும்.
ஆ அப்படியா?
திருமணம் என்றால் என்ன நடக்கும் தெரியுமா?
எங்க நடக்கணும்?
இத பாருங்க, திருமணம்.
ஆ ஆ ஆமா, அதோ தெரிகிறது ஒரு வெள்ளை மண்டபம்.
அதை பார்த்தாயா? வெள்ளை மண்டபம், வெள்ளை மண்டபம்.
ஆ ஆ குள்ள மண்டபம்.
அதுக்கு கீழே பாருங்க புள்ள மண்டபம். ஆமா, அது பக்கத்துல தான் பள்ள மண்டபம்.
ஆமா, பள்ள மண்டபம் அங்கேயே இருக்குதா?
ஆமா, அந்த பள்ள மண்டபத்துல நள்ளிரவு பன்னிரெண்டு மணி அளவில் நீங்க திருமண கோலத்தில் வந்தால் நம்ம இருவருக்கும் திருமணம் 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 திருமணம்
ஆ ஆ திரும்பிக்கா.
திருமணங்க, கல்யாணம்.
யார் எழுதுன முகூர்த்தம்?
ஆ
நைட்டு பன்னெண்டு மணி. ஆமா.
ஆமாங்க, ஆமா.
ஆ சரி, இப்பொழுது சென்று புறப்பட்டு சென்று வருகிறேன்.
ம்,
ஆமா,
என்னங்க
கல்யாணத்துக்கு வான்னு சொல்லிட்டேன், நான் எப்படி வரணும்?
நீங்க எப்படி வரணும்?
ஆ
திருமண கோலத்துல வரணுங்க. எப்படி உங்களுக்கு தெரியாதா? திருமணம் என்றால் எப்படி இருக்கும் தெரியாதா உங்களுக்கு?
திருமண கோலத்தோடு இரவு பனிரெண்டு மணிக்கு வெள்ள மண்டபம் அருகாமையிலே குள்ள மண்டபம், குள்ள மண்டபம் அருகாமையிலே பள்ள மண்டபம்.
ஆமா, புள்ள மண்டபம், பள்ள மண்டபம்,
அந்த பள்ள மண்டபத்துக்கு இரவு பனிரெண்டு மணிக்கு வந்தால் உனக்கும் எனக்கும் திருமணம்.
ம், திருமணம்.
அவ்வளவுதானே?
ஆமாங்க.
சிவபெருமா, கவலை கொள்ளாதே, மனக்கோலத்தோடு வருகின்ற.
அப்படியா?
ஏ வெள்ள மண்டபம், ஏ குள்ள மண்டபம், ஏ பள்ள மண்டபம், ஏ வெள்ள மண்டபம், ஏ குள்ள மண்டபம், ஏ
வாங்க. ஆஹா, பார்த்தாயா? சுந்தரனை பார்த்து விட்டோம். இப்பொழுது உபச்சந்திரனை பார்க்க வேண்டும். பார்க்கலாம்.
தேவரை தேடி தேடி கை காலெல்லாம் அயற்சகர்கள். அத்தகா அழகான வட்டப்பாறை. அந்த வட்டப்பாறையில வந்து சிறிது நேரம் ஓய்வெடுத்து சென்றால் உடம்புக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். வரட்டும் வரட்டும் வரட்டும்.
தம்பி, தம்பி, தந்தை கூறிய பிரகாரம் இதை பார்த்தாயா?
ஆமா ஆ ஆமா ஆமா, அது கலைக்க சொன்னார்.
சப்த சாகரத்தை வாழக்கூடிய சுந்தரன் உபசுந்தரனை என்ன செய்ய சொன்னாரு? கலைக்கு சொன்னாரு. அவர் வந்து கலைக்கு சொன்னாரு, நீ கூட்டி விடு வந்து.
இந்த கொல்ல சொன்னார். ஆ
டேய், இத பாரு, சுந்தரனை பார்த்து விட்டோம்.
ஆமா
அவங்க தம்பி உபச்சந்திரனை பார்க்க வேண்டும்.
ஆ ஐயோ ஆ
அவர் எப்படி இருப்பாரு? கருப்பா இருப்பாரா, சிகப்பா இருப்பாரா, எப்படி இருப்பாரு பார்க்க வேண்டும்.
ஆ ஆ ஆ அவர் கட்டி அணைக்கணுமா?
அவரை கட்டி அடிக்க வேண்டும், ஒரு முத்தத்தை கொடுக்க வேண்டும். ம்,
கட்டி அணைக்கணும்னா நீ செண்டு பாட்டில் அடிச்சுன்னு தான் போகணும்.
என்ன சொல்ற?
அவரு அவர் அக்காவுக்கு முடிய எடுக்க மாட்டேங்கிறாருக்கா அவரு.
ஏண்டா அதெல்லாமா பாத்துருப்ப நீனு?
நாத்தடிச்சு கிடக்குது.
நீ தான் வாங்கி போடா.
இப்ப அக்கா அக்கா போக்குறார்,
சரி, என்னடா? ஏய், இதோ இருக்காரு சொல்லுடா.
இருக்கிறாரு. அக்கா அக்கா, இது பண்ணி போல் தெரியுது, உறிஞ்சி கிடக்குது பாரு.
என்னடா பண்ணியா? ஏண்டா தம்பி பாத்தியா?
அக்கா இவன் ஒரு வேளை இவன் அடுப்பு ஊதுறவனோ?
அவரை விட அடுப்பு இங்க ஊதுறாங்க.
ஆ ஹூ ஆ ஹூ தெரியாத அடுப்பை ஊதி கிடக்குறாங்களா? அது மாதிரி ஊதி கிடக்குறான்.
இத பாரு, அந்த மாமா விட இந்த மாமா எவ்வளவு அழகாக இருக்கிறார்.
ஆ ஆ ஐயோ அக்கா சூப்பராகிறாரு. ஆனா சட்டி வெளி போடுங்கிறாருக்கா.
ஜட்டி வெளியே போட்டுக்கிறாரா?
ஆ
ஏய், என்ன சொல்ற?
ஆ எல்லாம் உள்ள போடுவாங்க, இவர் வெளி போடுங்கிறாரு. ஏக்கா அவரை சிங்கப்புலி வருதுன்னு எழுப்பிட்டான்.
ஆமா
இவங்களும் அரக்கர் குணம், இவங்களாம் அரக்கர் இனத்துல சேர்ந்தவங்க, நம்மளாம் தேவ இனத்துல சேர்ந்தவங்க.
ஆமா, ஏய் உண்மைதான்டா. ஆமா,
அதனால அரக்கர்களுக்கு தேவர்கள்னா ஆகாது.
ஆகாது.
அதனால நம்மள தேவேந்திர தொத்தின்னு வர்றான்னு சொல்லிடலாமா?
அப்படியா?
அப்படி கத்தனா ஏந்துப்பாளா?
அப்படி ஆகட்டும்டா.
ஐயோ தேவேந்திர தொத்தின்னு வர்றான், ஐயோ தேவேந்திர தொத்தின்னு வர்றான்.
ஐயா
ஐயோ ஐயோ
அவன் எங்கே? அவன் எங்கே? அவன் எங்கே? எங்கே? எங்கே?
அக்கா
தெய்வத்திரனா எங்கிருக்கிற அந்த மடையன்?
அது தேவ
அவனைத்தான் தேடிக்கொண்டு வருகிறேன்.
அதான் உங்களை பார்த்தாலே தேவேந்திரன் ஓட்டாங்க, எங்களை தொத்தின்னு வந்தான்.
விடவே கூடாது அவனை.
இல்ல இல்ல எக்கா தூண்டி முள்ளுல மீன் மாட்டிக்கிச்சிக்கா மாட்டிக்கிச்சிக்கா.
தம்பி,
ஏய் ஏய், இது பெண்ணா?
ஆ ஆ
இதுவா பெண்ணு?
ஆ இது ஏங்க அதுதான் இஞ்சி பெண்.
ஏய், அங்க பாடுற அழகை, அழகான பெண்.
ஐயோ ஆமாங்க
மாடுதை இவ்வளவு வாழ வேண்டும்.
ஆமா
இல்லை என்றால் இது அழகான கிராமம். என்ன ஊரு இது? குட்டியம்.
குட்டியம்.
குட்டின்னு ஒரு ஊரு.
எக்கா குட்டின்னு ஒரு ஊர்ல நான் உனக்கு ஒண்ணே ஒன்று சொல்லிட்டா,
என்ன?
என்னடா?
I love யூக்கா.
அட பாவி
ஏய், அவ யாரு?
அது எங்க அக்கா, நான் தம்பி.
நீ எந்த ஊர் உலகத்தை அக்காவுக்கு தம்பி ஐ சொல்றான்.
ஏன் சொல்லக்கூடாது? நான் அக்கா ஒரே ஒரு தர உமா.
என்ன? ஏய், நடடா. அவள் நடையை பார்ப்பது தெய்வம் நின்று கொள்ளலாம், நாளை கொள்ளலாம்.
ஆ ஆ ஆ ஐயோ அவள் நடையழகும் அவள் இலை அழகும்.
ஆனா இந்த பெண்ணை பார்க்க முடியுமா? அடடடடடா. ஏ ஏ ஏ
அக்கா உனக்கு கண்ணழகு,
தம்பி,
ம்
கண்ணிலே ஒரு ஊளை அதை விட அழகு. உன் மூக்கழகு, மூக்கிலே ஒரு சளி அதை விட அழகு.
ஏ
உன் வாயழகு, வாயில ஒரு நாத்தம் அதை விட அழகு.
ஏ
உன் சூத்தழகு, அதுல ஒட்டி கொண்டிருக்க ஐயோ நாத்தம் கிடக்குதே.
யாரடே அடா கப்பு வச்சிரு, கவுள் வச்சிரு, போல வச்சிரு, பிளாஸ்டிக் பையா என்ன போய் சொல்ற நீனு?
ஆமா, ஏய் அக்கா ஒருத்தர் அல்லவா, அவ பேர் என்ன?
ஆமா, எங்க அக்கா பேர் தான் திலோ தும்மி.
இருபத்துமே புலேந்திமியா.
அக்கா அக்கா பேர் என்ன?
திலோதம்மாடா.
திலோத்தம்மை.
டேய் டேய், மைனாவே மைனாவே இது என்ன மாயம்? மைனாவே மைனாவே இது என்ன மாயம்? மழையில் நனைகின்றி நேற்று பார்த்த பார்வையோ மாலை மாற்றி போனது, இன்று பார்த்த பார்வையோ மாலை மாற்றி போனது. காதல் என்பதா
மாயம் என்பதாம் காதல் என்பதா இலை மாயம் என்பதா? மைனாவே மைனாவே இது வெனமாயும், மழையில்லை நனைகின்றே இது வெனமாயும்.
மணல் மீது உன் பெயர் நான் மணலெல்லாம் பொன்னாய் போன மாயம் என்ன?
நதிக்கரை மணல் மீது உள்பெயர் நான் எழுந்த மணல் எல்லாம் பொன்னா போன மாயம் என்ன?
உன் பெயரை எண்ணி பார்க்கும்
சுகமாக
முதலான
ஆனதென்ன? ஆ ஆமா ஆமா ஆனேன். இன்னும் என்னென்ன மைனாவே மைனாவே இது வெனமாயும், மழையில்லை நனைகின்றே இது வெனமாயும்.
ஒரு தேடும் கண்ணில் பட்டு
மாயம் என்ன? அம்புவிட ஒரு வேடன் கண்கள் பட்டு துடிக்கின்றான், மானொன்று வேட்டையாடும் மாயம் என்ன?
பூவை போல் இருக்கின்றாய் பிள்ளை பக்க வைக்கின்ற மானொன்று வேட்டையாடும்
மாயம் என்ன?
நேரம் கண்டு
ஆ ஆமா
நானும் கண்டு
ஆ ஆ மாயங்கள் இன்னும் என்னென்ன? மைனாவே மைனாவே இது வெண்ணமாயும், மழையில்லை நனைகின்றே இது வெண்ணமாயும்.
ஏய் ஏய் வராங்க.